வானதூதர் விற்று விண்ணகம் சென்ற பின்பு இடையர்கள் ஒருவர் ஒருவர் நோக்கி, வாருங்கள், நாம் பெத்லகேமுக்கு போய் ஆண்டவர் நமக்கு அறிவித்திருக்கிற இந்த நிகழ்ச்சியை பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டில் கிடத்திருந்த குழந்தையும் கண்டார்கள். லூக்கா 2ஆம் அதிகாரம் 15-16 வசனங்கள். இறைத்தூதர் தங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையை இப்பொழுது தங்களுக்குள்ளாகவே இடையர்கள் பேசிக் கொள்கிறார்கள். நாம் வார்த்தையை வாசித்த பிறகோ உணர்த்தப்பட்ட பிறகோ நாம் அதை கலந்துரையாடல் செய்து அதனுடைய தீவிர தன்மை உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஆலயத்திற்கு வருகின்றோம், வழிபாட்டிலே பங்கேற்கின்றோம், இறை செய்தி கேள்விப்படுகின்றோம், திருமுறை வாசிப்பதை கேள்விப்படுகின்றோம், கவனிக்கின்றோம். அன்று ஆலயத்திலிருந்து வீட்டுக்கு சென்று குடும்பமாக அதை குறித்து பேசுவது, கலந்துரையாடல் செய்வது, அதில் இருக்கின்ற சந்தேகத்தை எல்லாம் தீர்த்து கொள்வது நமது கடமை. எனவே ஒவ்வொரு ஓய்வு நாள் வழிபாட்டுக்கு பிறகும் வழிபாட்டில் பங்கேற்று விட்டு நாம் வீடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது இந்த ஒரு முயற்சியை நாம் கையாளலாம். அன்று வழிபாட்டிலே பாடப்பட்ட பாடல்கள், வாசிக்கப்பட்ட விவிலிய பகுதிகள், பகிர்ந்து கொள்ளப்பட்ட இறை செய்தி, இவற்றெல்லாம் நாம் கலந்து பேசி அன்று சந்தித்த இறை மக்கள் யாவரை குறித்தும் கலந்து பேசி அந்த நாள் நமக்கு ஆன்மீக வளர்ச்சியை எவ்விதமாக கொடுத்தது, அந்த வார்த்தை நாம் எப்படி செயல்படுத்த முடியும், அதில் என்ன இக்கட்டு இருக்கிறது, இடர்பாடு இருக்கிறதா, செயல்படுத்த வாய்ப்பு இருக்கிறதா என்று நாம் சிந்திப்பது நல்ல ஒரு பயிற்சியாகும். அது ஆன்மீகத்தில் வளர்க்கும். இங்கு மேய்ப்பர்கள் இறை தூதர்கள் சொல்லப்பட்ட வார்த்தையை நினைத்து பார்க்கிறார்கள், கலந்துரையாடல் செய்கிறார்கள், முடிவெடுக்கிறார்கள். பார்ப்போம் வாருங்கள். தங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறி இருக்கும் என்று நம்பி அவர்கள் அங்கு பயணப்படுவதை பார்க்கின்றோம். இவர்களை நாம் நன்கு பாராட்ட வேண்டும். இரவு நேரத்திலே சொல்லப்பட்ட செய்தியை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தாமதிக்காமல் உடனடியாக செயல்படுகின்ற மேய்ப்பர்கள்.
காலத்தை தள்ளி போடவில்லை. தங்களுக்கு பொறுப்பு இருப்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். இறைத்தூதன் தங்களுக்கு தோன்றியதை மதிக்கிறார்கள். சொல்லப்பட்டதை பேசினார்கள். பயணிக்கின்றார்கள், போகிறார்கள். குழந்தை இயேசுவை அங்கு அவர்கள் பார்க்கிறார்கள். அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவனத்தோட்டு கிடந்திருக்கிற குழந்தையும் கண்டார்கள். அதன் பிறகு நாம் பார்க்கின்றோம், அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். பாருங்கள், அவர்கள் ஒரு நீண்ட கால பயிற்சி பெற்றவர்கள் போன்றே பணியாற்றுவதை பார்க்கின்றோம். தங்களுக்கு சொல்லப்பட்டதை அறிவிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அதை கொண்டாடுகிறார்கள். இறை வார்த்தையை கொண்டாட நாம் யாவரும் அழைக்கப்படுகின்றோம். அவர்கள் சொன்னதை கேட்டு யாவரும் வியப்படுகிறார்கள். மரியாள் தன் இருதயத்திலே அவைகளை எல்லாம் வைத்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரு சாதாரண மேய்ப்பர்களுடைய பாடலை, வார்த்தையை அன்னை மரியாளே சிந்திக்கின்ற அளவுக்கு ஒரு பெரிய நிகழ்வு இங்கு நடக்கிறது. எளிய மக்கள் நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். எளிய மக்கள் தங்களுடைய அணுகுமுறை, தங்களுடைய உழைப்பு, தங்களுடைய தெளிவு, தங்களுடைய ஈடுபாட்டு வழியாக திருப்பங்களை ஏற்படுத்துகிறார்கள். அது நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறது. நாம் பார்க்கின்றோம், கடவுள் இந்த மேய்ப்பர்கள் மூலமாக ஒரு பெரிய செய்தி நமக்கு வழங்குகின்றார். இறைவார்த்தையை விரைந்து செயல்படுத்துதல், இறைவார்த்தைக்கு கீழ்ப்படிதல், இறைவார்த்தை கீழ்ப்படிந்ததை கொண்டாடுதல். 1943ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போருடைய இறுதி கால கட்டத்திலே நெதர்லாந்து நாட்டிலே வாழ்ந்த ஒரு புகழ்பெற்ற ஒரு பாடல் ஆசிரியர், அவருடைய பெயர் ஹாரி பெர்னேன் என்பதாகும். அவர் ஒரு பாடலை கவிதை எழுதினார். அந்த கவிதையினுடைய முதல் வார்த்தை என்னவென்றால், மேய்ப்பர்களே நீங்கள் ஏன் பாடக்கூடாது? மேய்ப்பர்களே நீங்கள் ஏன் நடனமாகக்கூடாது? மேய்ப்பர்களே நீங்கள் ஏன் நடித்து காண்பிக்கூடாது? Why don't you sing, shepherd? Shepherd, why don't you play and dance என்று ஹாரி பெர்னென் என்பவர் 1943ஆம் ஆண்டு இந்த பாடல் எழுதியிருக்கிறார். பயத்திருக்கின்ற மக்கள் பாடலை பாட வேண்டும்.
மகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, மேய்ப்பர்களை போன்றே பாட வேண்டும், நாம் பாட வேண்டும், நீங்கள் பாட வேண்டும் என்று டச் மொழியிலே அங்கு நெதர்லாந்திலே இந்த ஹாரி என்பவர் பாடியிருக்கின்றார். இந்த பாடல் இறை தூதர் சொன்ன பாடிய பாடல் மேய்ப்பர்களுக்கு நடனத்தை கொடுத்தது. அது அவர்கள் பாடலாகவும் மாறிவிட்டது. அந்த பாடலை பாடிக்கொண்டு தான் அவர்கள் நடனமாடி சென்றிருக்க வேண்டும். இந்த பாடல் நமக்கு உணர்த்துவது மனிதர் மேல் அன்பு, ஐக்கியம், இறைவன் அமைதியை கொடுப்பார். இந்த அமைதிக்காக திருச்சபை பணியாற்ற அழைக்கப்படுகிறது. அமைதியை நாம் உலகத்துக்கு எடுத்து செல்ல நினைப்படுத்தப்படுகின்றோம். கிறிஸ்து பிறப்பு என்றால் உலகத்திற்கு அமைதி, உலகத்திற்கு மகிழ்ச்சி, மக்களிடத்தில் ஐக்கியம். பிரிந்திருக்கின்ற உலகத்திலே, பழிவாகின்ற உலகத்திலே, அன்பில்லாத உலகத்திலே இதை நாம் எடுத்து காண்பிக்க திருச்சபையாக அர்ப்பணிக்க அழைக்கப்படுகின்றோம். அன்பு இறைவா, உமது அன்புக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். இறைவார்த்தை வழியே அமைதி நிலைநாட்ட பலப்படுத்தியருளும். இறைமகன் இயேசு ஜெபங்களும் தாயின் தந்தைமா கடவுளே, ஆமென்.